Palani அருகே கே வேலூர் அருள்மிகு பண்டுகாளியம்மன் உச்சிகாளியம்மன் கோவிலில் போலீசார் அனுமதியுடன் ஆடலும் பாடலும் என்ற பெயரில் ஆபாச நடனம் நடைபெற்றது. பக்தர்களை முகம் சலிக்க வைத்தது. பழனி அருகே கே வேலூர் அருள்மிகு உச்சிகாளியம்மன் மண்டுகாளியம்மன் கோவிலில் கடந்த மாதம் முதல் வைகாசி திருவிழா நடைபெற்று வருகிறது. இன்று பூமிதித்தல் நிகழ்ச்சியுடன் விழா நிறைவு பெற்றது. விழாவை முன்னிட்டு திருக்கோவில் சார்பில் இரவு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காவல்துறை அனுமதியுடன் காவல்துறை பாதுகாப்புடன் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் முழுக்க முழுக்க ஆபாச நடனங்களை இடம்பெற்றன. இது பக்தர்களை முகம் சுளிக்க வைத்தது. நீதிமன்றமே இதுபோன்ற நிகழ்ச்சிகளை தடை செய்ய வேண்டும் என காவல்துறைக்கு அறிவுறுத்தியுள்ளது. பலரும் போலீசாரிடம் புகார் தெரிவித்தனர். ஆனாலும் அதை யாரும் கண்டுகொள்ளாத நிலையில் விடிய விடிய ஆபாச நடனம் நடைபெற்றது. வரும் காலங்களிலாவது இதுபோன்ற ஆபாச நிகழ்ச்சிக்கு காவல்துறை அனுமதி அளிக்காமல் இருக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆசை தீர என்ன நீயும் சாப்பிட வாயா.